சார், ஒரு ரெண்டு வயது ரெண்டு வயதுக்குரிய ஒரு குழந்தைய வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணக்கூடிய ஒரு நாட்டுல நம்ம வாழ்றோன்றதே வெக்கக்கேடு சார். ஆக்சுவலா இது வந்து இது வந்து கேட்கக்கூடிய அந்த இடத்துலயே நம்ம யாருமே இருக்கக்கூடாது sir. I P C three fifty six Indian Penal Code section three fifty six பயன்படுத்தி தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைக்கணும் சார். அப்படி நம்ம கலைச்சா மட்டும்தான் திமுகன்ற ஒரு தீய சக்தி தமிழ்நாடை விட்டு வெளியே போனா மட்டும்தான் தமிழ்நாட்டுல இருக்க அனைத்து மக்களும் நல்லா வாழ முடியும். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பிரைவேட் ஸ்கூல்லையும் நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க முடியாத இந்த கேவலங்கெட்ட அரசு இருந்தா என்ன, வெளியே போனா என்ன சார்?
மத்திய அரசாங்கம் பார்லிமெண்ட்ல சட்டத்தை இயற்ற சொல்லுங்க சார். மத்திய அரசாங்கம் அதாவது இது போன்ற சட்டத்தை கடுமையாக்க சொல்லுங்க
சார் எல்லாத்தையும் மத்திய அரசாங்கம் பண்ணா தமிழ்நாடு அரசு நிதி கேட்கறது மட்டும் தமிழ்நாடு அரசா சார்?
சார். சட்டத்தை கடுமையாக்குறது யாரு சார்?
சார் தமிழக அரசு வந்து நிதி மட்டும் தான் கேட்குமா?
இந்திய
நான் இந்த வீடியோ பதிவுல வந்து சொல்றது யாருன்னா திமுக கட்சியில இருக்க அனைத்து தொண்டர்களுக்கும் தான் சொல்றேன். ஏன்னா இப்ப இந்த விஷயத்தை நீங்க விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிறோம், கட்டாயம் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிறோம். இப்ப அதை மாநாட்டுல வச்சு ஒரே கையெழுத்துல சைன்ல முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரே கையெழுத்துல தமிழ்நாட்டுக்கு மதுக்கூடங்கள் தேவையில்லை அப்படின்னு சைன் பண்ணலாம் நினைச்சா ஏன் பண்ண முடியாது?
இந்தியார் சொல்லணும் சார்.
ம்
மது வந்து மதுனால கேடு, அது என்ன விளைவிக்கும்ன்றதை நீங்க இப்ப பள்ளியில ஆசிரியர்கள் சொல்லி கொடுக்குறாங்க.
தந்தை பிள்ளைக்கு சொல்லிட்டு தந்தை செஞ்சா சார், தந்தை பிள்ளைக்கு சொல்றாரு அறிவுரை வந்து இப்ப நான் வந்து என் பிள்ளைக்கு அறிவுரை சொல்றேன், பிள்ளைக்கு அறிவுரை சொல்லிட்டு பிள்ளை பக்கத்துல உட்காந்துருக்கல நான் எடுத்து சரக்கு குடிச்சேன்னா அது வந்து பிள்ளை ஏத்துக்கிறோமா சார்?
ம் ம் நீங்க இப்ப தந்தைன்னு யார சொல்றீங்க? அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில நிர்வாகி திரு வீரமுத்து அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப டெய்லி தினந்தோறும் பாத்தீங்கன்னா செய்திகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது, தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஆங்காங்கே மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆங்காங்கே நடக்கும் பாலியல் தொந்தரவுகள். அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல கல்லூரி மாணவி ஒருவர், சென்னையில தங்கி படிச்ச மாணவி ஒருவர் அளவுக்கு அதிகமா மது அருந்தி உயிரே போயிருச்சு. இது வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழல். தொடர்ந்து நீங்களும் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பேசியிருக்கீங்க, பலரும் இது பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இது தொடர்ந்து இது நாளுக்கு நாள் அதிகரித்து போவது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மாணவ மாணவியர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாயிருக்கா சார்? எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா சூழ்நிலை வந்து மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு வந்து இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
ம்
இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா தமிழ்நாட்டை ஆட்சி செய்யற முதல்வர் தான் அதுக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கிறணும்.
ம்
இன்னொன்னு, எந்த மாவட்டத்தில் நடக்குதோ அந்த மாவட்டத்தோட கலெக்டர் வந்து முழு பொறுப்பு ஏற்றுக்கிறணும். ஏன்னா இத்தனை பேரை பிரிச்சு இவ்வளவு பேத்துக்கு ஒரு சேலரி கொடுத்து ஒர்க் பண்ண வைக்கிறது வந்து கவர்மெண்ட் தான் ஒர்க் பண்ண வைக்குது. அதுக்கு அந்தந்த மாவட்டத்தில் இருக்க கலெக்டர்ஸும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்க கமிஷனரும் அசிஸ்டன்ட் கமிஷனர்ஸ், எஸ்பி, இன்ஸ்பெக்டர்ஸ், அந்தந்த பகுதியில் இருக்க ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்ஸ், இவங்க எல்லாரும் தான் பொறுப்பேற்றுக்கிறோம்.
சார், மாணவி வந்து மது அருந்தி உயிரை விட்டுருக்காங்க.
இதுக்கு எப்படி சார் முதல்வரோ கமிஷனரோ கலெக்டரோ பொறுப்பேற்றுக்க முடியும்?
முதல்
மாணவி செய்த தவறு சார், மாணவியோட தவறு. பெற்றோர்கள் மாணவியை கண்காணிக்க தவறிட்டாங்க. இல்ல இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாணவியும் வந்து அரசாங்கம் கண்காணிச்சுட்டே இருக்க முடியுமா? எத்தனையோ கோடி.
பெற்றோர் பெற்றோர்கள் வந்து கவனிக்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப தப்பான ஒரு அவச்சொல்லது.
ம். ம்.
பெற்றோர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு பிறந்தது படிச்சது எல்லாமே தஞ்சாவூர், அது வந்து ஒர்க் பண்றது பாத்தீங்கன்னா சென்னையில ஒர்க் பண்றாங்க.
ம். ம்.
அப்படின்றப்ப அந்த பெண்களுக்கு வந்து ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னன்னா, மதுன்ற விஷயம் வந்து இன்னைக்கு எங்கனாலும் கிடைக்குது, தெருவுக்கு தெருவு.
ம். ம்.
மதுன்றதை தாண்டி இன்னைக்கு கஞ்சான்ற விஷயமும் உங்களுக்கு எல்லா இடத்துலயுமே கிடைக்குது.
ம்.
இது ஈஸியா ஈஸியா வந்து புழங்குறதுக்கான ரீசன் யாருன்னா, அதை உள்ள விடுறதுக்குரிய அந்த அந்தந்த அதிகாரிகள் அவங்க தான் அதை தடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் சூழ்நிலையில இருக்காங்க.
ம்.
இப்ப இதுல பாத்தீங்கன்னா இதுக்கு யார் முழு பொறுப்பேற்றுக்கிறோம்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் முழு பொறுப்பேற்றுக்கணும். அது எதனாலன்னு சொல்றேன். இப்ப வந்து ஒரு செவன் டு எயிட் டேஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிடுறார் முதலமைச்சர். நான் வந்து உங்களுடைய தந்தை, இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் எல்லாரும் வளர வேண்டும், நீங்கள் இந்த மாதிரி செய்யற செயல் வந்து எனக்கு மிகவும் வந்து நெஞ்ச வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
இவர் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு நெஞ்ச பாதிக்குது.
ம்.
இப்ப நீங்க மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வீடியோவை பேசுறதுக்கு விளம்பர பதாகைகள் வைக்கிறாங்க, அதுக்கு எத்தனாயிரம் கோடி செலவு பண்றாங்க. இங்க மாட்டுத்தாவணியில மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல வந்து பண்றாங்க. இன்னைக்கு ஒரு கட்சி
இல்ல என்ன விளம்பரம் சார்?
இந்த போதையை வந்து நம்ம வந்து தடுக்கணும், இளைஞர்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். ம்.
ஆனா ஆக்சுவலா அந்த போதையை விற்கிறதே அவர் தானே, முதலமைச்சர் ஸ்டாலின் தானே விற்கிறார்.
ம்.
இன்னைக்கு அரசு எதை வச்சு இயங்குது? அரசு இயங்குறதே டாஸ்மாக் டாஸ்மாக் வருவாயை வச்சு தானே அரசு இயங்குது. மாசம் மாசம் டார்கெட் பிக்ஸ் பண்றாங்க, நீ இந்த அளவுக்கு நீ இந்த சரக்கு வந்து வித்தாகணும் அப்படின்னா எந்த மாதிரி ஒரு கேவலமான சுச்சுவேஷன்ல ஒரு ஆட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடந்துகிட்டு இருக்கு. மு க ஸ்டாலின் அவர்கள் கட்டாயம் வந்து பதவி தானாக முன் வந்து வந்து பதவி விலகிவிட வேண்டும்.
சார் இப்ப டாஸ்மாக் கடைகள் இருக்கு சார்.
ம் ம்
குடிக்கிறவங்க குடிக்கிறாங்க, குடிக்காதவங்க அதனால இது குடி வந்து உடலுக்கு கேடு, அது குடும்பத்துக்கு கேடுன்னு நினைக்கிறவங்க குடிக்காம தவிர்த்துறாங்க.
ம் ம்
நம்ம தான் சார் விழிப்புணர்வு அடையணும்.
கையிலே வச்சுக்கிட்டு எப்படி சார் குடிக்க கூடாதுன்னா, இப்ப அப்பா வீட்டுல வாங்கி வச்சிருக்காரு, பையன் முன்னாடியே குடிக்கிறாருன்னா அதை பழகுவான்ல, பையனும் பழகுவான்ல.
ம். இல்ல சார், தந்தையார் சொல்லணும் சார், மது வந்து மதுனால கேடு, அது என்ன விளைவிக்கும்ன்றத நீங்க இப்ப பள்ளியில ஆசிரியர்கள் சொல்லி கொடுக்குறாங்க.
ம் தந்தை பிள்ளைக்கு சொல்லிட்டு தந்தை செஞ்சா சார்?
ம்.
தந்தை பிள்ளைக்கு சொல்றாரு அறிவுரை வந்து. இப்ப நான் வந்து என் பிள்ளைக்கு அறிவுரை சொல்றேன், பிள்ளைக்கு அறிவுரை சொல்லிட்டு பிள்ளை பக்கத்துல உட்காந்துருக்கல, நான் எடுத்து சரக்கு குடிச்சேன்னா அது வந்து பிள்ளை ஏத்துக்கிறோமா சார்?
ம். ம். நீங்க இப்ப தந்தைன்னு யார சொல்றீங்க?
நான் சொல்லல சார், திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அவர் அவரே தந்தை.
ஆ.
நாங்க வந்து எங்களை எங்களுக்கு தந்தை தனியா இருக்காரு சார், எங்க அப்பா இருக்காரு எனக்கு.
ம். ம்.
அவர் சொல்லிக்கிறாப்ல தமிழ்நாட்டுல இருக்க குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் நான் தான் வந்து தந்தை அப்படின்னு அவரா சொல்லிக்கிறார்.
இல்ல அவரு சார், அவரு தீய பழக்கத்தை ஏதாவது சொல்லி கொடுக்குறாரா? கிடையாது. இல்ல சார்.
தீய பழக்கத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்ததே சார். அவங்க ஆட்சி வந்ததுல இருந்து எவ்வளவு ஒரு கெட்ட விஷயங்கள் தமிழ்நாட்டுல நடக்குது.
ம்.
மெத்தப்பட்டமைன்னு ஒரு ட்ரக் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
ம்.
இப்ப ஏதோ வேற சொல்றாங்க சார், இன்னொன்னு மொச்சக்கொட்டை மாத்திரைன்னு சொல்றாங்க சார். எங்க ஏரியால இன்னைக்கு காலையில தான் கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம ஏரியால அது ஒரு போதை மாத்திரையா புதுசா லான்ச் ஆயிருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி புது புது விஷயங்கள் ஒரு கல்வி ரீதியாவோ இல்ல ஒரு திட்டங்கள் குழந்தைகளுக்கு திட்டங்கள் ரீதியாவோ லான்ச் ஆகிறதுக்கு பதிலா இப்ப ஃபுல்லா புது புது போதை கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டுல வந்து லான்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு சார். இப்ப தமிழ்நாடு இன்னொன்னுன்னா சுடுகாடு ஆகிட்டு வருது சார்.
இல்ல சார், போதைப் பொருட்களை கட்டுப்படுத்திட்டு தான் இருக்கு அரசாங்கம்.
என்ன கட்டுப்படுத்துறாங்க சார்?
சார், நீங்க வந்து மாணவர்கள் மத்தியிலோ இளைஞர்கள் மத்தியிலோ விழிப்புணர்வு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
சார், ஆந்திரால இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு நூத்தம்பது கிலோ கஞ்சா சம்திங் வந்து வந்திருக்கு. அப்ப ஆரப்பாளையம் வர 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 வரைக்கும் சப்போஸ் அந்த ஆரப்பாளையத்துல ஏதோ ஒரு தகவல் வந்து பிடிக்காம விட்டுருந்தால் அந்த நூத்தி ஐம்பது கிலோ கஞ்சா போய் எத்தனையோ இளைஞர்களை கொன்றிருக்கும், எத்தனையோ குடும்பங்களை வந்து பாதிப்படைய வச்சிருக்கோம்ல
சார். அந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு எதனால சார் அந்த இளைஞரை உட்படுத்துறாங்க? எதனால, எதுக்கு, ஏன் தேடி போறாங்க அந்த போதைப் பொருளை? தே சார் நீங்க தேடி போறாங்களே, ஏன் தேடி போறாங்க? எப்படி அந்த பழக்கத்துக்கு அவங்க உட்படுத்துறாங்க? அப்ப அந்த மாணவர்கள் மத்தியிலோ இளைஞர்கள் மத்தியிலோ விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது கடமை இருக்குல்ல, சொல்லுங்க.
சார். நான் ஒரு விஷயம் கேட்கிறேன் சார். பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து ஆஹ் மது அருந்தக்கூடாதுன்னு இருக்கு.
ம் ம்
பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க யாருமே மது அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
ம் ம்
நீங்களும் இந்த மதுரையில டிராவல் பண்றீங்க, சென்னை ஃபுல்லா டிராவல் பண்ணுங்க, எந்த ஒரு சிகரெட் கடையிலனாச்சும் பதினெட்டு வயசு கீழே இருக்க பையன் குடிக்காம இருக்கானா? எல்லா கடையிலையும் குடிக்கிறான், எல்லா கடையிலையும் கொடுக்க தான் செய்யறாங்க.
சிகரெட்டை சொல்றீங்களா?
சிகரெட் கொடுக்குறான், ஒயின் ஷாப்ல உள்ளே பார்லயே உட்காந்து சரக்கு அடிக்கிறான் சார்.
ம்
முக்குக்கு முக்குக்கு சார், நான் என்ன சொல்றேன், முக்குக்கு முக்குக்கு கல்வி கூடங்கள் திறந்த காலங்கள் போய் இன்னைக்கு முக்குக்கு முக்குக்கு மது கூடங்கள் திறக்கிறாங்க.
ம்
அப்ப அது யாருனால திறக்கப்படுது? ஒரு திமுகவோட மாநாடு சார். இப்ப திமுக ஆட்சி எதுக்காக பொறுப்பேற்றிருக்கு?
ம்
எங்களுக்காக பொறுப்பேற்றிருக்கு, மக்களுக்காக பொறுப்பேற்றிருக்கு, மக்கள் நலனுக்காக பொறுப்பேற்றிருக்கு.
ம்
இப்ப திமுக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கு அப்படின்னா ஒரே ஒரு மாநாட்டுல, திமுகவோட மாநாட்டுல ஒரே கையெழுத்துல, நான் இந்த வீடியோ பதிவுல வந்து சொல்றது யாருன்னா திமுக கட்சியில இருக்க அனைத்து தொண்டர்களுக்கும் தான் சொல்றேன்.
ம்
ஏன்னா இப்ப இந்த விஷயத்தை நீங்க விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிறோம், கட்டாயம் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிறோம். இப்ப அதை மாநாட்டுல வச்சு ஒரே கையெழுத்துல சைன்ல முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரே கையெழுத்துல தமிழ்நாட்டுக்கு மதுக்கூடங்கள் தேவையில்லை அப்படின்னு சைன் பண்ணலாம் நினைச்சா ஏன் பண்ண முடியாது?
ம் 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 இல்ல சாத்தியமா சார்?
வேணாம் சார், அது அது எதுக்கு நமக்கு?
டாஸ்மாக் இல்லைன்றது சாத்தியமா?
நினைச்சா பண்ணலாம்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் நினைச்சா பண்ணலாம்ல.
ம் சார், தமிழ்நாட்டுல மட்டுமா டாஸ்மாக் இருக்கு? அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி எல்லா மாநிலத்திலுமே இது மது விற்பனை நடந்துட்டு.
தமிழ்நாட்டுல தானே சட்ட ஒழுங்கு பிரச்சனை இவ்வளவு இருக்கு.
அப்ப சார்
இன்னைக்கு ஈவினிங் கூட சார், இன்னைக்கு ஈவினிங் கூட ஒரு ஸ்கூல் பஸ்ல ஐந்து வயது உடைய ஒரு குழந்தைய பாத்தீங்கன்னா அதே பஸ்ல வர கிளீனர் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணி காயமாக்கியிருக்காரு.
ம்
இன்னைக்கு போக்சோ சட்டத்துல வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க.
அதுக்கு காரணம் மதுன்றீங்களா?
எல்லாமே தான் சார். அவன் என்ன யூஸ் பண்ணான்னு யாருக்கு சார் தெரியும்? அவன் என்ன யூஸ் பண்றான்னு யாருக்கு தெரியும்?
ம்
இன்னைக்கு போதை வந்து மாத்திரை போடுறேன்றான், கஞ்சா அடிக்கிறேன்றான். இப்ப நீங்க சாராயம் குடிச்சா கூட அதுல ஸ்மெல் வந்துடும்.
ம்
ஆனா வந்து இது கஞ்சா அடிச்சா ஸ்மெல் வராதுன்னு சொல்றாங்க. அப்படின்றப்ப அவன் என்ன போதை யூஸ் பண்ணிருக்கான்? அந்த அன்கான்சியஸ்ல தானே இந்த விஷயம் பண்றான் சார். ஒரு ரெண்டு வயது ரெண்டு வயதுக்குரிய ஒரு குழந்தைய வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணக்கூடிய ஒரு நாட்டுல நம்ம வாழ்றோன்றதே வெட்கக்கேடு சார்.
ம்
ஆக்சுவலா இது வந்து இது வந்து கேட்கக்கூடிய அந்த இடத்துலயே நம்ம யாருமே இருக்கக்கூடாது சார்.
சார், யாரோ ஒரு நபர்கள் ஆங்காங்கே செய்யக்கூடிய தவறுக்கு ஒட்டு மொத்தமா நீங்க அரசாங்கத்தை எப்படி சார் குற்றம் சாட்டலாம்?
நாளைக்கு நம்ம வீட்டுல நடந்தா யாரை சொல்லுவோம்?
ம்
நாளைக்கு நம்ம வீட்டுல நடக்குது யாரை சொல்லுவோம் சார்?
ம்
எல்லாரும் ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி தான் நம்ம அனுப்புறோம். ஆட்டோ டிரைவர் அதை பண்ணிடுவான், ஸ்கூல்ல வாத்தியார் அதை பண்ணிடுவான்னு நினைச்சா நம்ம அனுப்புறோம். நம்ம ஃபுல்லா படிக்கணும்ல, அதுக்காண்டி தானே அனுப்புறோம். இதுக்கு யாரு பொறுப்பேற்றுக்கிறவா?
சார் சார் மக்கள் மத்தியில விழிப்புணர்வு வேணும் சார்.
துபாயில சார், துபாயில ஏன் சார் இவ்வளவு கரெக்டா ஆட்சி?
அப்ப சட்டம் சட்டம் கடுமையா கொண்டு வரணும் சார். மத்திய அரசாங்கம் சட்டத்தை கடுமையாக்கணும் சார்.
மத்திய அரசாங்கம் இதே மாதிரி அண்டை மாநிலங்கள்லாம் நடக்கல சார்.
ம்
ஏன் சார் தமிழ்நாட்டுல மட்டும் டெய்லி இது நடக்குது? டெய்லி பாலியல் வன்கொடுமை நடக்குது, டெய்லி போதை கலாச்சாரம் அதிகமா நடந்துட்டு இருக்கு சார். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இத்தனை பேர் இறந்து போனாங்க.
ஆமா
எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் வந்து நிதி அறிவிச்சிச்சு.
ம்.
ஆக்சுவலா நான் என்ன சொல்றேன், அது அவன் ஃபுல்லா இப்ப வெளியே வந்துட்டானே சார். நீங்க சட்டத்திட்டங்கள் கரெக்டா இருந்தா இவ்வளவு பிரச்சனை நடக்காதுல்ல சார்.
ம்.
நான் என்ன சொல்றேன் sir, I P C three fifty six Indian Penal Code section three fifty six பயன்படுத்தி தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைக்கணும் சார்.
ம். ம்.
இதுதான் சார். அப்படி நம்ம கலைச்சா மட்டும்தான் திமுகன்ற ஒரு தீய சக்தி தமிழ்நாடை விட்டு வெளியே போனா மட்டும்தான் தமிழ்நாட்டுல இருக்க அனைத்து மக்களும் நல்லா வாழ முடியும்.
இல்ல முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தி ஆட்சியை கலைக்கிற அளவுக்கு சார் இந்த தமிழ்நாடு மோசமா போயிடுச்சுன்றீங்க.
மிகவும் மோசமான கேவலமான நிலையில இருக்கும் சார்.
ம்.
என்ன மோசமான நிலையில நம்ம இல்ல சார். நம்ம ஒரு ரெண்டு வயதுடைய பெண் குழந்தைகளை வந்து ஒரு பாதுகாப்பற்ற பெண்களுக்கு பெண் உரிமை பேசுறாங்களா சார்? கனிமொழி மேடம் பெண் பெண் உரிமை பேசுறாங்க.
ம்.
பகுதி நேர பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி வந்து பெண் உரிமை பேசுறாரு. அவர் இருக்க அதே இதுலயோ கனிமொழி இருக்க எம்பியா இருக்க அதே தொகுதியிலேயே வந்து பாலியல் வன்கொடுமைகள் டெய்லி நிகழ்த்தப்பட்டது தானே சார் இருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து அந்த அளவுக்கு போற்றப்பட்ட காலங்கள் போய் இன்னைக்கு பெண்கள் குடிச்சு சாகக்கூடிய காலங்கள்ல வந்து நம்ம நாட்டை தள்ளி விட்டுருக்காங்கல்ல.
ம்.
நான் என்ன சொல்றேன், இவன் இதை மூடி மறைக்கிறதுக்கு அடுத்து என்ன சார்?
சார் இதுக்கு காரணம் கலாச்சார சீரழிவு தானே சார். கலாச்சார சீரழிவு தானே காரணம் இதுக்கு.
நம்ம கலாச்சாரம் தமிழ் பாரம்பரியப்படி போயிருந்தா எவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
அதான் சார், அது யாரோட தப்பு? தமிழ் பாரம்பரியத்தை கடந்து நம்ம வெஸ்டர்ன் கலாச்சாரத்துக்கு போனது யாருடைய தவறு சார்?
தமிழ்நாடு அரசோட தப்பு தான் சார்.
சார் தமிழ்நாடு அரசு இப்பதான் நாலு வருஷம் ஆகுது.
தமிழ்நாடு அரசு எதுக்கு சார் இவ்வளவு பார் கவுன்சிலுக்கு வந்து லைசன்ஸ்? இந்த நாலு வருஷத்துல தானே சார் இவ்வளவு பிரச்சனை. நீங்க வழக்குகள் எடுத்து பாருங்க சார்.
ஆ. ம்.
இந்த நாலு வருஷத்துல தான் வந்து போதை போதைக்கான வழக்குகள் அதிகமா போடப்பட்டிருக்கு.
ம்.
நாலு வருஷத்துல தான் பாலியல் வன்கொடுமைக்கான வழக்குகள் அதிகமா போட்டிருக்கு சார். எந்த ஒரு விஷயத்திலையும் வெக்க கேடு சார். நம்ம எல்லாம் நானே சொல்றேன் சார், நம்ம கழுத்தெடுத்துட்டு தான் சார் சாகணும்.
ம்.
ஒரு பிஞ்சு குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணக்கூடிய ஒரு நாட்டுல நம்ம வாழ்றோம்னா எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு நாட்டுல நம்ம வாழ்ந்து, தமிழ்நாடு வந்து அவ்வளவு வந்து ஒரு சொர்க்க பூமியா இருந்த நாடை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சார் குரங்கு கையில பூமாலையை கொடுத்தா என்ன சார் பண்ணுவோம்?
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அதை தான் சார் பண்ணிட்டு இருக்காரு
ம். இல்ல சார், நீங்க சொல்ற மாதிரி அப்ப திமுக ஆட்சியை கலைச்சிட்டா எல்லாமே சரியாயிரும்ன்றீங்களா?
sir. Indian Penal Code three fifty six section படி பாத்தீங்கன்னா நம்ம ஜூலை முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம் இந்திய பொது உடைமை கட்சியை ஐபிசி த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி ஆக்சுவலா கட்சியை கலைச்சிருக்காங்க.
ஆ. ஆ. ம். ம். ம்.
ஆட்சியை கலைச்சிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து உள்ள வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வரட்டும் சார்.
அது ம். இல்ல சார், வந்துட்டா குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்தா தமிழ்நாடு வந்து அப்படியே இந்த இதுவரை நடந்த எந்த பிரச்சனையுமே நடக்காதுன்றீங்களா?
நடக்காது சார். ஏன் நடக்காதுன்னு சொல்றேன் சார்.
ஆ. ஆ.
இப்ப வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துருச்சுன்னா ஆளுநர் கையில வந்து பொறுப்பு ஒப்படைக்கப்படும். ஆளுநர் கையில பொறுப்பு ஒப்படைக்கப்பட அனைத்து அமைச்சர்களும் வந்து நீக்கப்படுவாங்க. இப்ப இருக்க அமைச்சர்கள் எல்லாருமே நீக்கப்படுவாங்க.
ம்.
அரசு அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளோ இல்ல மற்ற அதிகாரிகள், படித்த அதிகாரிகள் ஃபுல்லா வேலைக்கு வந்துருவாங்க. அப்படின்றப்ப நம்ம கரெக்டா தமிழ்நாட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் சார் நம்ம.
சார் அங்க இருக்கிற மக்களுக்கு தானே சார் தெரியும் எல்லா பிரச்சனையும். நீ புதுசா வந்து அவங்க லேர்ன் பண்றதுக்கே நாட்கள் ஆகுங்க.
சார் மக்கள் சார்பா தான் நம்ம தான் சொல்றோம்ல சார்.
ம்.
மக்கள் சார்பா என்ன பிரச்சனை நடந்துக்குன்னு சொல்றோம்.
ம்.
பகுதி நேர பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல சார், அவர் அவரோட டிபார்ட்மெண்ட்ல தான் இவ்வளவு இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த நான் என்ன சார் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார், இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பிரைவேட் ஸ்கூல்லையும் நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க முடியாத இந்த கேவலங்கெட்ட அரசு இருந்தா என்ன, வெளியே போனா என்ன சார்?
ம்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். இந்த கேவலமான அரசு திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசு. இருந்தா என்ன, வெளியே போனா என்ன? இவன் இருந்து என்ன சார் ப்ராப்ளம்?
சார், அதாவது இப்ப குற்றச்செயல ஈடுபடுறவங்க மீது போக்சோ சட்டம் பாயுது, ஆசிரியர்கள் வந்து அதாவது பதவி நீக்கம் பண்றாங்க, எல்லாமே சட்டம் நடவடிக்கை
இவன் சட்டம் பாஞ்சிட்டு அவன் வெளியே வந்து அடுத்த பொண்ணை வந்து ரேப் பண்ண போயிடறான்ல சார்.
சார், நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் சார் இருக்காங்க.
அவனை கொன்றணும் சார். நான் என்ன சொல்றேன் சார், யார் யாரையோ என்கவுண்டர் பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு பத்து பேரை என்கவுண்டர் பண்ணணும் சார்.
ஆ ஆமா சார். சார், அதுக்கு மத்திய அரசாங்கம் பார்லிமெண்ட்ல சட்டத்தை இயற்ற சொல்லுங்க சார். மத்திய அரசாங்கம் அதாவது இது போன்ற சட்டத்தை கடுமையாக்க சொல்லுங்க
சார் எல்லாத்தையும் மத்திய அரசாங்கம் பண்ணா தமிழ்நாடு அரசு நிதி கேட்கறதுக்கு மட்டும் தமிழ்நாடு அரசா சார்?
சார். சட் சட்டத்தை கடுமையாக்குறது யாரு சார்?
சார் தமிழக அரசு வந்து நிதி மட்டும் தான் கேட்குமா?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நிர்ணயிக்கிறது யாரு? மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் சார்? ஆஹ் மத்திய அரசாங்கம்.
மத்திய அரசாங்கம் தான் சார். ம்
அப்ப சட்டத்தை வந்து கடுமையாக்க வேண்டியது மத்திய அரசாங்கம் கையில தானே இருக்கு.
மத்திய அரசாங்கம் தான் சட்டத்தை கடுமையா தானே சார் ஆக்கி கொடுத்துருக்கு எல்லாம்.
ஆஹ்
ஏன் சார் இப்ப ஆயுள் தண்டனை யாருக்குமே போடலையா? எத்தனை கோர்ட்ல வந்து சிறுமிய பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்கு வந்து ஆயுள் தண்டனை போட்டிருக்காங்க. ஏன் அதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து அதை ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயமா எடுத்து என் முதலமைச்சர் ஸ்டாலின் எது எதுக்கோ வந்து முடியெல்லாம் வச்சு பேட்டி கொடுக்குறாருல, இதுக்கு ஒரு கரெக்டான பேட்டி கொடுக்க வேண்டியதானே சார்? இந்த மாதிரி அடுத்து ஒரு என்னோட தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஒரு பெண் குழந்தை பாதிக்கப்பட்டால் அவனை கண்டவுடன் சுடவும் சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணலாமா சார்? ஏன் பண்ண முடியாது? ஏன் பண்ண முடியாது?
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.